லேவியராகமத்தின் புத்தகம். இது வேதாகமத்தோட மூணாவது புத்தகம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களோட அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்ட பின்பு தேவன் அவர்களை சீனாய் மலையோட அடிவாரத்திற்கு கொண்டு வந்து அவரோட உடன்படிக்கையின் உறவுக்குள்ள அவர்களை அழைக்கிறாரு. இதற்கு பின்பு வரும் காரியங்களை தான் இங்க பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப சீக்கிரமா அவங்க முரட்டாட்டம் பண்ணி உடன்படிக்கையை உடைச்சு போட்டாங்க. தேவன் அவரோட மகிமையான பிரசன்னம் இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் அந்த ஆசரிப்பு கூடார வடிவத்துல இருக்கணும்னு விரும்புறாரு. ஆனா இஸ்ரவேலர்களோட பாவம் அந்த உறவை கெடுத்து போட்டுச்சு. அதனால முந்தைய யாத்ராகம புத்தகத்தோட கடைசியில இஸ்ரவேலோட பிரதிநிதியாக மோசே கூட கூடாரத்தின் தேவ பிரசன்னத்திற்குள் பிரவேசிக்க முடியல. லேவியராகம புத்தகம் இந்த அடிப்படை பிரச்சனையை நமக்கு ஞாபகப்படுத்துவதோடு ஆரம்பமாகுது. கர்த்தர் கூடாரத்திலிருந்து மோசேயை அழைத்தார் என்று சொல்லுது. இப்ப கேள்வி என்னன்னா, இஸ்ரவேலர் தங்களோட பாவத்தோடும் சுயநலத்தோடும் எப்படி பரிசுத்த தேவனோடு ஒப்புரவாக முடியும்? இந்த புத்தகம் பாவம் நிறைஞ்ச கெட்டுப்போன மக்கள் அவரோட பரிசுத்தமான பிரசன்னத்துல வாழும் வழியை தேவன் எப்படி கிருபையா கொடுக்கிறாரு என்பதை பற்றியதுதான். இப்போ நாம கொஞ்சம் நிறுத்தி தேவன் பரிசுத்தமானவர் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். இது இந்த புத்தகத்தை புரிந்து கொள்வதற்கான அடிப்படையாகும். பரிசுத்தம் என்கிற வார்த்தை பிரித்து வைத்தல் அல்லது தனித்துவம் என்கிற அர்த்தத்தை தருது. வேதாகமத்துல நம்ம பார்த்தோம்னா தேவனுக்கு எல்லாவற்றின் சிருஷ்டிகராகவும் ஜீவனுக்கே அதிபதியாகவும் இருக்கும் தனித்துவமான பங்கு இருப்பதால அவர் மற்ற எல்லா காரியங்களிலும் இருந்து தனியாக பிரிக்கப்பட்டிருக்கிறார். அதனால தேவன் பரிசுத்தராக இருப்பதால அவரை சுற்றியுள்ள இடமும் பரிசுத்தமாக இருக்கு. அவைகள் முழுசும் அவருடைய நன்மை, ஜீவன் மற்றும் அவருடைய தூய்மை, நீதி ஆகியவைகளை கொண்டுள்ளது. அதனால அநியாயம் மற்றும் பாவம் நிறைந்த இஸ்ரவேலர் தேவனுடைய பரிசுத்தமான பிரசன்னத்துல வாழ விரும்பினா அவங்களும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவங்களுடைய பாவம் தீர்க்கப்பட வேண்டும். இதுதான் லேவியராகம புத்தகம். இப்போ உண்மையாகவே அற்புதமான வடிவத்தை இந்த புத்தகம் பெற்றுள்ளது. தேவனுடைய பிரசன்னத்துல வாழ இஸ்ரவேலருக்கு உதவுற மூன்று முக்கியமான வழிகளை இது ஆராயுது. வெளியே இருக்கும் பகுதியானது தேவனுடைய பரிசுத்தமான பிரசன்னத்துல இஸ்ரவேலர் கடைபிடிக்க வேண்டிய சடங்குகளின் விளக்கமாகும். அடுத்த உட்பிரிவுகள் தேவனுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் நடுவே மத்தியஸ்தராக இருக்கும் இஸ்ரவேலின் ஆசாரியர்களோட பங்கு என்ன என்பதில் கவனம் செலுத்துது. அதன் உள்ளே இருக்கும் ஒரே மாதிரியான ரெண்டு பகுதிகள் இஸ்ரவேலரின் தூய்மையில் கவனம் செலுத்துது. அதற்கு பின்பு இந்த புத்தகத்தின் நடுவுல இந்த முழு புத்தகத்தையும் ஒன்றிணைக்கும் முக்கிய சடங்காகிய பாவ நிவிர்த்தியின் நாள் சொல்லப்பட்டிருக்கு. மோசே இஸ்ரவேல் மக்களை இந்த உடன்படிக்கைக்கு உண்மையா இருக்கும்படி அழைக்கும் ஒரு சின்ன பகுதியோட இந்த புத்தகம் முடியுது. இப்போ இந்த புத்தகத்துக்குள்ள போகலாம். மொத பகுதி இஸ்ரவேலர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து வகையான முக்கியமான சடங்காச்சார பலிகளை விவரிக்குது. இதுல ரெண்டு பலிகள் இஸ்ரவேலருக்கு தேவன் முதல்ல செய்தவைகளுக்கு அவர்கள் உமக்கு நன்றி என்று சொல்லும் விதத்துல திரும்ப செலுத்துகிற அடையாளமாகும். மத்த மூன்று பலிகளும் தேவனிடம் மன்னிப்பு கேட்கிற வித்தியாசமான முறைகளாகும். இங்க இஸ்ரவேலர்கள் தங்களுடைய பாவம் தேவனுடைய நல்ல உலகத்துல நிறைய தீமைகளையும் மரணத்தையும் உண்டாக்குச்சு என்று அறிக்கை பண்ணும்போது மிருகத்துடைய உயிரிலுள்ள ரத்தத்தை பலியாக செலுத்துவாங்க. ஆனா தேவன் இந்த பாவம் செய்த மனுஷனை அழிப்பதற்கு பதிலா அவர்களை மன்னிக்க விரும்புறாரு. அதோட அந்த மிருகம் அவர்களுடைய இடத்துல அவர்களுக்காக பிராயச்சித்தமா மரிக்குது. இதோட அர்த்தம் என்னன்னா அது அவர்களுடைய பாவங்களை மூடுது என்பதே. இந்த சடங்குகளின் மூலமா இஸ்ரவேலர்கள் தொடர்ந்து கர்த்தருடைய கிருபையை நினைவில் கொள்றாங்க. அதோடு கூட தேவனுடைய நீதியையும் மற்றும் மக்கள் செய்யும் தீமைகளின் தீவிரத்தையும் விளைவுகளையும் அது நினைவுபடுத்துது. சடங்குகளின் இரண்டாவது தொகுப்பு இஸ்ரவேலர்களின் ஏழு வருடாந்திர பண்டிகைகளை காட்டுது. இவை ஒவ்வொன்றும் தேவன் எவ்வாறு இஸ்ரவேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து வனாந்திர வழியா அவர்களுடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு நடத்தி கொண்டு போனார் என்பதை குறித்த சம்பவங்களின் மாறுபட்ட பகுதிகளை திரும்ப சொல்லுது. இந்த பண்டிகைகளை தொடர்ந்து கொண்டாடுவதால இஸ்ரவேலர்கள் தாங்கள் யார் என்பதையும் தேவன் அவர்களுக்கு யாராக இருந்தார் என்பதையும் நினைவு கூறுவாங்க. இப்போ இஸ்ரவேலின் ஆசாரியர்களை குறித்த பகுதியில இஸ்ரவேலர்கள் சார்பா தேவனுடைய சமூகத்துல பிரவேசிப்பதற்கு ஆரோனும் அவருடைய குமாரர்களும் முதலாவதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டாங்க. மற்றும் இந்த பகுதியில ஆசாரியர்களா இருப்பதற்கான தகுதிகளை நாம பார்க்கலாம். ஆசாரியர்கள் ஒழுக்க நெறிகள் மற்றும் சடங்காச்சார பரிசுத்தத்தின் உயர்ந்த நிலையில் இருக்கும்படியாக அழைக்கப்பட்டனர். ஏன்னா அவங்க தேவனுக்கு முன்பா ஜனங்களை பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க. அதோடு கூட தேவனையும் ஜனங்களிடம் பிரதிநிதித்துவப்படுத்துறாங்க. ஆரோனுடைய குடும்பம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதற்கு பின்பு ஆசாரியர்களின் பரிசுத்தம் ஏன் முக்கியமானதாக கருதப்படுது என்பதை இதோட மொத பகுதியில பார்க்கிறோம். அவருடைய குமாரர்களில் ரெண்டு பேர் தேவ சமூகத்துல விதிமுறைகளை மீறினாங்க. அதனால தேவனுடைய பரிசுத்தத்தினால அவங்க அந்த இடத்திலேயே பட்சிக்கப்பட்டாங்க. இது தேவனுடைய பரிசுத்த சமூகத்துல வாழ்வதற்கான முரண்பாட்டின் பயமுறுத்தலான நினைவூட்டுதலா இருக்கு. ஏன்னா அது தேவனுடைய சுத்தமான நன்மையாக இருக்கு. ஆனா அதே சமயம் தேவனுடைய பரிசுத்தத்தை அவமதிச்சு முரட்டாட்டம் பண்றவங்களுக்கு அது ஆபத்தாகவே இருக்கும். அதனால இஸ்ரவேலின் ஆசாரியர்கள் பரிசுத்தமாக வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாகும். மற்றும் இஸ்ரவேலின் எல்லா ஜனங்களும் பரிசுத்தமாக வேண்டும். அடுத்த உட்பகுதி முழுசும் இதை பத்தி தான் சொல்லுது. பதினொன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினைந்தாம் அதிகாரம் வரை எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவையான சடங்காச்சார தூய்மையை பற்றியும், அதிகாரங்கள் பதினெட்டு முதல் இருபது வரை மக்களுடைய ஒழுக்கம் சார்ந்த தூய்மை சம்பந்தப்பட்ட காரியங்களையும் சொல்லுது. இங்கே உள்ள தூய்மையான மற்றும் தூய்மை இல்லாத என்கிற வார்த்தைகள் அனைத்திற்கும் அடிப்படை என்னன்னா, தேவன் பரிசுத்தமானவர், வேறு பிரிக்கப்பட்டவர். அதனால அவருடைய சமூகத்துல பிரவேசிக்கும் போது இஸ்ரவேலரும் தங்களை தாங்களே பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது சுத்தமாக அல்லது தூய்மையாக இருப்பது என்று அழைக்கப்பட்டது. பரிசுத்தமான நிலையில் இல்லாதவர்களுக்கு தேவனுடைய பிரசன்னம் கிடைக்காது அல்லது அனுபவிக்க முடியாது. இதுதான் அசுத்தமானது அல்லது தூய்மையற்றது என்று அழைக்கப்பட்டது. இப்போ இஸ்ரவேலர்கள் ஒரு சில வழிகளில் தங்களை தாங்களாகவே அசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது தூய்மையை இழக்கக்கூடும். அவைகள் என்னன்னா, விந்தணுக்களை தொடுவதன் மூலமும், தோல் நோயை கொண்டிருந்தால் குஷ்டரோகியை தொடுவதாலும், அல்லது மரித்த பிரேதத்தை தொடுவதன் மூலமாக. இப்போ இஸ்ரவேலர்களுக்கு இவையெல்லாம் இறப்பு மற்றும் உயிரிழப்புடன் தொடர்புடையது. இவைகள் இந்த எல்லா யோசனைகளின் முக்கிய அடையாளங்களோடு நம்மை இணைக்குது. நீங்க இறந்தவர்களை தொடுவதன் மூலமா அசுத்தமாவதுனால தூய்மையற்றவர்களாவீங்க. சொல்ல போனா மரணம் என்பது தேவனுடைய பரிசுத்தத்திற்கு எதிரானது. ஏன்னா தேவனுடைய சாராம்சமே ஜீவன் தான். இப்போ இதுதான் உண்மையாகவே முக்கியமானது.
சாதாரணமா அசுத்தமாக இருப்பது பாவமோ அல்லது தவறோ கிடையாது. இப்படிப்பட்ட காரியங்களை தொடுவது என்பது அன்றாட வாழ்க்கையில் சாதாரணமானது மற்றும் அந்த அசுத்தம் என்பது தற்காலிகமான ஒன்று. அது ஒன்று அல்லது ரெண்டு வாரங்களுக்கு நீடிக்கும். அப்புறம் அது முடிந்துவிடும். தேவனுடைய சமூகத்திற்கு இந்த மரணத்தினுடைய அடையாளத்தோடும் சரீரத்தின் அசுத்தத்தோடும் செல்வதுதான் தவறானதும் அல்லது பாவமானதாகும். அதை செய்யக்கூடாது. இப்போ அசுத்தம் அடைவதற்கான கடைசி வழி என்னன்னா குறிப்பிட்ட சில மிருகங்களை சாப்பிடுவதால. மற்றும் இந்த பகுதியில தான் கோஷர் அல்லது பரிசுத்தமான உணவு உண்பதை குறித்த சட்டங்கள் இருக்கு. இப்போ இங்கு ஏன் குறிப்பிட்ட சில மிருகங்கள் மட்டும் வரம்புக்கு உட்பட்டவைகளாகவும் அசுத்தமானவைகளாகவும் கருதப்படுது என்பதை குறித்து சுகாதாரத்தை ஊக்குவித்தல் அல்லது கலாச்சார தடைகளை தவிர்ப்பது போன்ற நிறைய கோட்பாடுகளும் இருக்கின்றன. வாக்கியங்கள் வெளிப்படையாக இல்லை. ஆனாலும் இந்த எல்லா அதிகாரத்துடைய அடிப்படை நோக்கம் மிகவும் தெளிவாக இருக்கு. இந்த காரியங்கள் அனைத்தும் கலாச்சார அடையாளங்களாக ஒன்றிணைந்து இஸ்ரவேலுக்கு ஞாபகப்படுத்துவது என்னன்னா தேவனுடைய பரிசுத்தம் அவர்களுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதே. இங்க இந்த பகுதி இஸ்ரவேலின் ஒழுக்கம் சார்ந்த தூய்மையை பற்றியது. இஸ்ரவேலர்கள் கானானியர்களை விட வித்தியாசமா வாழ்வதற்காக அழைக்கப்பட்டவங்க. அவங்க தரித்திரர் ஏழைகளை மேலோட்டமா பார்க்கிறதுக்கு பதிலா கவனித்துக் கொள்வதற்காகவே இருக்காங்க. அவங்க உயர்ந்த பாலியல் சார்ந்த காரியங்களில் நேர்மை கொண்டவர்களா இருக்கணும். அதோட அவங்க வாழும் அவர்களுடைய தேசம் முழுசும் நீதியை ஊக்குவிக்கிறவர்களாக இருக்கணும். இப்போ இங்க புத்தகத்தோட நடுப்பகுதியில இஸ்ரவேலின் வருடாந்திர பண்டிகைகளில் ஒன்றான பாவ நிவிர்த்தியின் நாள் பற்றிய ஒரு நீண்ட விளக்கம் இருப்பதை நாம பார்க்கலாம். காரியம் என்னன்னா எல்லா இஸ்ரவேலர்களின் பாவமும் மற்றும் முரட்டாட்டமும் தனிப்பட்ட ஒருவருடைய பலியின் மூலமா நிவர்த்தி செய்ய முடியாது. அதனால வருஷத்திற்கு ஒருமுறை பிரதான ஆசாரியன் ரெண்டு ஆட்டுக்கடாக்களை எடுத்துக்கொள்வான். இவைகளில் ஒன்று சுத்திகரிப்பின் காணிக்கையாகவும் ஜனங்களின் பாவத்திற்கான பாவ நிவாரண பலியாகவும், மற்றொன்று போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டுக்கடா. ஆசாரியன் இஸ்ரவேலின் பாவங்களை அறிக்கை செய்து அதை அடையாளமா அந்த ஆட்டுக்குட்டியின் மேல் சுமத்துவான். அப்புறம் அந்த ஆடு வனாந்திரத்திற்கு விரட்டி விடப்படும். மறுபடியும் இது தேவனுடைய ஜனங்களிடமிருந்து பாவத்தையும் அதோட விளைவையும் விளக்கும். தேவனுடைய விருப்பத்தின் வலிமையான தோற்றமாகும். இதனால தேவன் தம்முடைய ஜனங்களோட சமாதானமா வாழ முடியும். மோசே இஸ்ரவேல் மக்களை உடன்படிக்கையின் எல்லா நிபந்தனைகளுக்கும் உண்மையாக இருக்கும்படி அழைப்பதோடு இஸ்ரவேல் இந்த எல்லா சட்டங்களையும் கீழ்ப்படிவதால கிடைக்கும் சமாதானம் மற்றும் பரிபூரண ஆசீர்வாதங்களையும் விளக்குவதோடு இந்த புத்தகம் முடியுது. அதோட அவங்க உண்மை இல்லாதவர்களாக தேவனுடைய பரிசுத்தத்தை கனவீனம் பண்ணினா அது பெரிய அழிவை உண்டாக்கி கடைசியா ஆபிரகாமுக்கு தேவன் வாக்கு பண்ணின தேசத்திலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள் என்று மோசே எச்சரிக்கிறார். இப்போ லேவியராகமம் எப்படி இந்த பெரிய சரித்திரத்தின் வரிசையில பொருந்தது என்பதை நீங்க பார்க்க விரும்பினா வேதாகமத்தின் அடுத்த புத்தகமான எண்ணாகமத்தினுடைய முதல் வாக்கியத்தை பார்த்தா அது உதவியாக இருக்கும். கர்த்தர் கூடாரத்தில் மோசேயிடம் பேசினார் என்று அது துவங்குது. அதனால இப்போ இஸ்ரவேலர்கள் சார்பா மோசே தேவனுடைய சமூகத்திற்குள்ள பிரவேசிக்கலாம் என்பதை காண முடியும். லேவியராகம புத்தகம் இப்படியாக முடியுது. இஸ்ரவேலர்களின் குற்றங்கள் மத்தியிலும் தேவன் அவர்களுடைய பாவங்கள் மூடப்படுவதற்கான வழியை உண்டாக்குறாரு. அதன் மூலமா தேவன் பாவம் நிறைஞ்ச மக்களோட சமாதானமா வாழ முடியும். இதை பற்றியதுதான் இந்த லேவியராகம புத்தகம்.